ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே பாருங்க, நம்ம Tnpsc group two வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ குரூப் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம அதை நோக்கி தாங்க வந்து இதுக்கப்புறம் போக போகிறோம். ஸோ அதில் நம்ம தமிழ் புக், ஓகேங்களா? ஸோ தமிழ் புக் வந்து நியூ புக் நம்ம என்ன பண்ண போகிறோம், புக் வைஸாக நம்ம வந்து டெஸ்டஸ் பார்க்க போகிறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம six to twelve Tamil book தாங்க நம்ம என்ன பண்ண போறோம், கவர் பண்ண போறோம். ஓகேங்களா? அதுல இந்த வாரம் நம்ம சிக்ஸ்த்து மூணு டேர்மும் நம்ம வந்து முடிக்கலாம் அப்படின்ற பிளான் தாங்க இருக்கு. சரிங்களா? ஸோ மூணு டேர்மும் என்ன பண்ண போறோம், இந்த வாரம் சிக்ஸ்த்து வந்து நம்ம வந்து முடிக்க போறோம். ஸோ எப்படி முடிக்க போறோம் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம். ஓகேங்களா? So sixth first term sixth first term என்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னா பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம் தமிழ் வந்து என்ன பண்ண போறோம், நடத்த போறோம். ஸோ லைவ் டெஸ்ட் தான் நம்ம வந்து கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஏன்னா லைவ் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் எழுதின அந்த ஃபீல் வந்து இருக்கும். ஸோ லைவ் டெஸ்ட் தான் நம்ம வந்து பண்ண போறோம். ஸோ எந்த டைம்ல நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நைன் பிஎம். ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிச்சுட்டு, ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க சில பேர், சில பேர் ஆஃபீஸ் எங்கன்னா ஒர்க்குக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஒர்க்கு மற்ற ஒர்க்லாம் முடிச்சுட்டு அந்த டைம்ல ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஸோ அந்த டைம்ல அவங்க டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ண போறோம், ஒன்பது பிஎம் தான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், டெஸ்ட் வந்து வைக்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ லைவ் டெஸ்ட்டாக தான் வந்து உங்களுக்கு வந்து நடத்த போகுது. அதனோட லிங்க் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெடி பண்ணுறோம், உங்களுக்கு வந்து அது கிடைச்சிடும், நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ பதினாறாம் தேதி நம்ம சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம் பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம். ஓகேங்களா? பதினெட்டாம் தேதி சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் வந்து நம்ம எழுத போகிறோம். ஸோ நியூ புக் மட்டும் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நியூ புக் மட்டும் தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஓல்டு புக் வேற ஐடியா இருக்கு, அதை நான் உங்களுக்கு தனியாக சொல்லிடுறேன். ஸோ நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இருபதாம் தேதி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ நான் ஓரலாக எழுதுறேன் பாருங்க. பதினாறாம் தேதி சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம், பதினெட்டாம் தேதி சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம், இருபதாம் தேதி சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம். ஓகேங்களா? அப்படியே இருபத்தி ஒன்னாம் தேதி சண்டே. ஓகேங்களா? இருபத்தி ஒன்னாம் தேதி சண்டே என்ன பண்ண போறோம்னா சிக்ஸ்த் அப்படியே என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஃபுல் ரிவிஷன் நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ இந்த ஒன் வீக்ல நம்ம என்ன பண்ணிடுவோம், சிக்ஸ்த்து கவர் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வீக்ல செவன்த் கவர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் எயித்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் வைஸாக போய்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் அப்படின்ற மாதிரி நம்ம போனால் கூட ஈஸியாக என்ன பண்ணலாம், கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்க, சிக்ஸ்த்து நம்ம இந்த வாரத்துக்கு நம்ம வந்து முடிக்கத்தான் நம்ம வந்து கொடுத்துட்டோம்.
ஸோ என்னால் வந்து அதை டைம் டைம் ஒரு ஷெடியூலாக வந்து டைப் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியல, தவறாக எடுத்துக்காதீங்க. ஸோ சொன்னது உங்களுக்கு டேட் உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டேட்டில் நீங்கள் தயாராகிடுங்க. ஓகேங்களா? டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஓகே, இப்போ தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக நம்மளால என்ன பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் நான் first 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 group two apply பண்ணியிருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் புக்கை படிச்சீங்கன்னா, ஸ்கூல் புக்கை படித்தாலே போதுங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அது கவர் ஆகிடும். சரிங்களா? சரிங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த டென் கொஸ்டின்ஸ்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜிகே டென் கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு, யூனிட் எயிட் டென் கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு, யூனிட் நைன் டென் கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் அப்படியே நம்ம என்ன பண்ண போறோம், கண்டினியூ நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா அதை விட்டுறக்கூடாது, அதை அப்படியே கண்டினியூ ஃபாலோ பண்ணால் அது நம்ம ஒரு பக்கம் வந்து முடிச்சுக்கலாம். சரிங்களா? சரிங்க. ஸோ ஜிகேக்கும் ஒரு பக்கம் அப்படியே நம்ம கவர் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். இப்போ தமிழும் ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ண போறோம், கவர் பண்ண போறோம். சரிங்களா? சரிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஷெடியூல்ஸ் புரிஞ்சிருக்கும், என்னைக்கு என்னைக்குன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு தயாராக படிச்சுட்டு இருங்க. ஸோ சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஆரம்பிச்சு நம்ம டுவெல்த்து புக் வரலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ டுவெல்த்து தமிழ் புக் வரலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு லைவ் டெஸ்ட் கொடுத்துடணும் அப்படின்றது தான் என்னோட பிளான். கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ அப்படியே நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் ஓகே அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ம் படிக்கிறது புதுசாக படிக்கிறவங்க கூட படிச்சிடலாம். ஆல்ரெடி படிக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு ஆஃப் டேல படிச்சு முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி படிச்சிருந்தா நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. புதுசாக படிக்கிறவங்க என்ன பண்ணுங்க, நல்லா ஆழ்ந்து ஒரு ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை வந்து நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ டெஸ்ட்டுக்கு தயாராக இருங்க. நம்ம சிக்ஸ்த்து வெற்றிகரமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி வேகமாக நம்ம போவோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டெஸ்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.